ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு குட்டி ராதையும் கிருஷ்ணனையும் பாருங்கள். ஸ்கூலில் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க சகானா சாசனா ஸ்கூலில். இந்த பாருங்கள், அதுக்கு எப்படி ரெடி ஆகிருக்கா பாருங்கள் சகானாவும் சாசனாவும். சாசனா வந்து கிருஷ்ணர், சகானா வந்து ராதை. ஃபஸ்ட்டு பரதநாட்டியம் நடந்துச்சு, டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் வச்சுருந்தாங்க பாருங்க. குட்டி குட்டி பசங்களாம் சூப்பராக ஆடினா ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஆடுறா பாருங்க, நல்லா மேக்கப் பண்ணிவிட்டு சூப்பராக ஆடினாங்க. பாட்டு இதில் போட முடியாது, பாட்டு போட்டு ஆடினது சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக ஆடுறா பாருங்க. நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ஆடினாங்க பசங்களாம். குட்டி குட்டி ராதையும் கிருஷ்ணரும் எப்படி இருக்கா பாருங்க. அடுத்த டான்ஸ் ப்ரோக்ராம் இது. இதுகளுக்கு மேக்கப் செட்டு வாங்குறதுக்குள்ளே ஒரு பத்து நாளாக படுத்தி எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவு மேக்கப் போட வேண்டியா இருக்குது. எப்போவுமே சகனா சாசனா ஸ்கூலில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து விழா வந்து நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த வருஷமும் நல்லா இருந்துச்சு. பசங்களாம் சூப்பராக ஆடினாங்க, நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாங்க. அடுத்தது சகானா சாசனா டான்ஸ் நடந்துச்சு. சாசனா வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு ஆடிச்சு, ராதை வந்து சகானா வந்து ராதை வேஷம் போட்டு ஆடிச்சு. சகானாவை பின்னாடி கொண்டே போட்டாங்க. ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு ஆடுது பாருங்க. சூப்பராக ஆடிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிரீடம் வேறு அப்பப்போ விழுகிற மாதிரி இருந்துச்சு, அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு எப்படி ஆடினாங்க தெரியுமா? சூப்பராக ஆடினாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கோலாட்டம் மாதிரி ஆடினா, குச்சியெல்லாம் வச்சு கோலாட்ட குச்சி வச்சு அடித்து அடித்து ஆடினா நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கிருஷ்ணர் வந்து கொஞ்ச நேரம் நிற்பார், கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடுவார். எப்படி கிருஷ்ணர் மாதிரியே இருக்கா பாருங்க. அழகாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. எல்லா கிருஷ்ணரும் ராதையும் சூப்பராக இருந்தாங்க. நல்லா மேக்கப் பண்ணி விட்ருந்தாங்க. எப்படி கிருஷ்ணரை ராதையெல்லாம் சுற்றி சுற்றி வரா பாருங்க. டான்ஸ் முடிஞ்சோடனே எல்லாருக்கும் ப்ரைஸ் எல்லாம் கொடுத்தா டான்ஸ் ஆடினவங்களுக்கு. சாசனா வந்து செகண்ட் ரேங்க் வாங்கியிருந்துச்சு. அதுக்கு வந்து ஆயரூவா காசு வச்சு கொடுத்துருந்தா கவரில் வச்சு. நான் வந்து பிடிஏ தலைவர், அதனால நானும் எல்லாருக்கும் ப்ரைஸ் கொடுத்தேன். என்னையும் கொடுக்க சொன்னாங்க ப்ரைஸு. நம்மளுக்கு பொன்னாடையெல்லாம் போத்துனா ஃப்ரெண்ட்ஸ், போர்த்தி ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
அனுஷ்கா, பூவிதா. பெற்றோர்கள் கைதட்டி குழந்தைகளை உற்சாகப்படுத்தவும்.
டேய் என்னடா இது?
யாசினி,
வச்சா போ ஃபோன் ஊட்டிக்கிச்சா? கிளாரே இல்லடா. போட்டோ எடுக்கல, வீடியோ தான் எடுக்கிறேன்.
Darshan, Deenadayalan, Pradeep, Kavyasri,
இன்னும் நிறைய இருக்குது போலடா.
அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு.
Yasini.
அப்புறம் சகானாக்கும் சாசனாக்கும் ப்ரைஸ் கொடுத்தாங்க டான்ஸ் ஆடினதுக்கு. இது வந்து ரேங்க் வாங்கினது கொடுத்தது.
First standard.
அப்புறம் குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாப்பாடு வெஜ்ஜு பிரியாணி, தயிர் சாதம், கேசரி எல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends. கமெண்டில் சொல்லுங்கள் கிருஷ்ணர் ராதை எப்படி இருந்தாங்கன்னு.